அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு Battle of Tughlaqabad. Tughlaqabad என்கிற இடம் டெல்லிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அக்பர் அவர்களுக்கும் ஹரியானா மாநிலம் ரெவாரி பகுதியை சார்ந்த இராணுவ தளபதி ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா அவர்களுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய போர். இந்த போர்ல மூன்று விஷயங்களை நம்ம ஹைலைட்டா சொல்லலாம். ஒன்னு, இந்த போர் நடக்கும் பொழுது அக்பர் அவர்களுக்கு வயது 12. இரண்டாவதாக, முகலாய மன்னர்கள் டெல்லியை தங்கள் கைவசம் இருந்து மூன்றாவது முறையாக சூர் வம்சத்தினரிடம் இழந்த ஒரு போர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாவதாக, இரண்டாம் பானிபட் போர் நடப்பதற்கு ஒரு மாதம் முன்பாக நடைபெற்ற ஒரு போர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்பொழுது இந்த போர் ஏன் நடந்தது, இது நடைபெறுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்க்கலாம். 1533ஆம் வருடம் ஹுமாயூன் அவர்கள் டெல்லியுடைய சுல்தானேட்டாக இருந்து டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது தனக்கு ஒரு நகரத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரபிரஸ்தம் என்ற நகருக்கு அருகிலேயே தன்னுடைய ஆறாவது நகரமாக தின்பனா என்று சொல்லக்கூடிய ஒரு நகரத்தை உருவாக்குறார். தின்பனா அப்படின்னா ஆங்கிலத்துல ரெஃப்யூஜி ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல நம்பிக்கையின் அடைக்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நகரை டெல்லியின் தலைநகரமாக்கி அங்கே இருந்தே நம்ம டெல்லியை ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறது ஹுமாயூன் அவர்களோட விருப்பம். அதன்படியே அவர் நகரத்தையும் உருவாக்கிட்டார். இந்த 1533ல இருந்து ஒரு 6 வருடங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஷெர்ஷா சூரி என்கிற ஒரு இராணுவ தளபதி அவரோட போர் புரிய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. 1539ஆம் வருடம் பேட்டில் ஆஃப் சௌசா என்கிற ஒரு போர் நடக்கும் பொழுது ஷெர்ஷா சூரி அவர்களிடம் ஹுமாயூன் அவர்கள் தோர்த்து போறார். அடுத்த வருடமே மீண்டும் ஹுமாயூன் ஷெர்ஷா சூரியை தோற்கடிப்பதற்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. பேட்டில் ஆஃப் கனோஜ் என்கிற ஒரு போர் 1540ஆம் வருடம் நடக்குது. இந்த பேட்டில் ஆஃப் கனோஜ் நடக்கும் பொழுது மீண்டும் ஷெர்ஷா சூரி அவர்கள் ஹுமாயூன் அவர்களை தோற்கடிக்கிறாரு. டெல்லி, ஆக்ரா மற்றும் ஹுமாயூன் அவர்கள் உருவாக்கிய தின்பனா இந்த நகரங்கள் அனைத்தையும் கைப்பற்றி தன்னுடைய வசமாக்கிக்கிறாரு ஷெர்ஷா சூரி அவர்கள். இதற்கு பிறகு ஹுமாயூன் அவர்கள் அங்கிருந்து உயிர் தப்பித்து இன்றைய பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய சிந்து பகுதிக்கும் பாரசீக பகுதிகளுக்கும் தப்பிச் சென்று மீண்டும் ஷெர்ஷா சூரி அவர்களை வீழ்த்தி டெல்லியை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சியில இறங்குறார். இந்த சூழ்நிலையில ஹுமாயூன் அவர்கள் உருவாக்கிய அந்த தின்பனா என்ற நகரை ஷெர்ஷா சூரி முழுமையா அழிச்சிட்டு அதற்கு ஷெர்ஷா கர் என்று பெயர் வைக்கிறார். அதாவது ஷெர்ஷாபாத் என்று பெயர் வைத்து அங்கிருந்து தன்னுடைய டெல்லி ஆட்சியை தொடர்றாரு. இனிமேல் ஷெர்ஷா சூரி தான் டெல்லியுடைய சுல்தானேட் என்று அறிவிக்கப்படுகிறது.
அப்படி அறிவிச்ச பிறகு ஒரு 4 வருடங்கள் கடந்து போகுது. 1545ஆம் வருடம் ஷெர்ஷா சூரி அவர்கள் தன்னுடைய உள்நாட்டு எதிரிகளோட போரிடும் போது உத்தரப்பிரதேசத்துல கலிஞ்சர் அரண்மனை என்று ஒன்று இருக்கு. அந்த அரண்மனையிலிருந்து போர் செய்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு தவறுதலாக வெடிமருந்து வெடித்ததன் விளைவாக ஷெர்ஷா சூரி அவர்கள் உயிரிழந்துடுறார். அப்படி உயிரிழக்கும் பொழுது 22 மே 1545. அதன் பிறகு ஷெர்ஷா சூரி அவர்களுடைய மகனான இம்ரான் கான் சூரி அவர்கள் ஆட்சிக்கு வரார். ஆட்சிக்கு வந்த பிறகு 9 வருடங்கள் டெல்லியை ஆட்சி செய்யறாரு. ஆட்சி செய்யும் பொழுது நோய்வாய்ப்பட்டு இயற்கை காரணங்களால இறந்து போயிடுறாரு. 1554ஆம் வருடம் மே மாதம் 22ஆம் தேதி. அவர் இறந்த பிறகு அவருடைய மகனான ஃபிருஷா சூரி என்பவர் ஆட்சிக்கு வரார். அப்பொழுது ஃபிருஷா சூரிக்கு வயது 12. அவருடைய மாமாவான அடில்ஷா அவர்கள் தான் இவருக்கு துணையாக இருப்பதாக இருந்தது. ஆனா ஒரு சில வாரங்களிலேயே அடில்ஷா என்ன பண்றாருன்னா ஃபிருஷா சூரிக்கு விஷம் வைத்து கொன்னுடுறார். இது ஒரு முக்கியமான ஒரு தருணம். இந்த ஒரு தருணத்துல டெல்லி ஸ்தம்பிச்சு போயிடுது. டெல்லியில அரசியல் சார்ந்த பல குழப்பங்கள் ஏற்படுது. அடில்ஷா சூரி இந்த இளம் இளவரசரை கொன்ற பிறகு டெல்லியை தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சிக்கந்தர் ஷா சூரி என்பவரோட துணையோடு அங்க போர் புரிஞ்சிட்டு இருக்கார். இந்த ஒரு சூழலை பயன்படுத்தி ஹுமாயூன் அவர்கள் 15 வருடங்கள் காத்திருந்து 1555ஆம் வருடம் டெல்லியை நோக்கி படையெடுத்து வராரு. சிக்கந்தர் ஷா சூரியை வீழ்த்தி டெல்லியை தன் கைவசப்படுத்துறாரு. அடில் ஷா தலைமறைவாகிறார். இந்த ஒரு சூழல்ல தான் 1556ஆம் ஆண்டு மீண்டும் டெல்லியை கைப்பற்றுவதற்காக அடில் ஷா எடுத்த ஒரு முயற்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அந்த போருக்கு பேர் தான் Battle of Tughlaqabad. Tughlaqabad என்பது டெல்லிக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு இடம். மீண்டும் ஹுமாயூனிடமிருந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல இருக்கும் பொழுது 1556ஆம் வருடம் என்ன நடக்குது அப்படின்னா, ஹுமாயூன் தான் உருவாக்கிய நகரமான தின்பனால ஒரு நூலகத்துல படிக்கட்டுல ஏறி ஏணி போட்டு ஏறி மேல இருந்து புத்தகங்களை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது தவறுதலாக ஏணியின் படிக்கட்டுகள் உடைந்து கீழே விழும்பொழுது தலையில அடிபட்டு இறந்து போயிடுறாரு. இறந்து போன பிறகு அவருடைய மகனான அக்பர் ஆட்சிக்கு வராரு. அப்பொழுது அக்பருக்கு வயது 12. இந்த சூழ்நிலையை எப்படியாவது பயன்படுத்தி அக்பரை தோற்கடித்து டெல்லியை கைப்பற்றணும் அப்படின்ற முயற்சியில அடில் ஷா ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா என்று சொல்லக்கூடிய அவருடைய இராணுவ தளபதிக்கு உத்தரவிடுறாரு. ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா ஏற்கனவே 22க்கும் மேற்பட்ட போர்கள்ல ஜெயிச்சு கொடுத்திருக்காரு அடில் ஷாவுக்கு. அந்த ஒரு நம்பிக்கையின் பேரில் அரசியலில் மூளையாக அடில் ஷாவும் இராணுவம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள்ல ஹேமச்சந்திர விக்ரமாதித்யாவும் இணைந்து பயணிக்கிறதுன்னு ஒரு முடிவு பண்ணி ஹேமச்சந்திர விக்ரமாதித்யாவை அக்பரை நோக்கி போரிடுவதற்கு கூப்பிடுறாரு. பெங்கால் பகுதியில இருந்த ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா டெல்லிக்கு பயணப்பட்டு வரார். கிட்டத்தட்ட 50,000 குதிரைப்படை வீரர்கள் மற்றும் 10,000 காலாட்படை வீரர்கள், பீரங்கிகள் இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அக்பரை நோக்கி போரிடுவதற்காக வரார். இந்த போருக்கு பேர் தான் பேட்டில் ஆஃப் துக்ளகாபாத். இந்த Battle of Thuglakabad October மாதம் 7ஆம் தேதி 1556ஆம் வருடம் நடக்குது. ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா தன்னை நோக்கி படையெடுத்து வரார் அப்படிங்கிறது தெரிந்தும் கூட அக்பருடைய இரண்டு முக்கியமான தளபதிகள், ஒருத்தர் பைரம் கான், அவர் ஹுமாயூனோடு இணைந்து பல்வேறு போர்களை வெற்றி பெற்றுக் கொடுத்தவர். அக்பருக்கு ஒரு பாதுகாவலர், ஆலோசகர், ஆசிரியர், அமைச்சர், இப்படி என்ன வேணா சொல்லலாம், அவ்வளவு முக்கியமானவர் பைரம் கான். இன்னும் ஒருத்தர் டார்டி பெக்கான் என்று சொல்லக்கூடிய ராணுவ தளபதி. இந்த இரண்டு பேரும் அக்பருக்கு துணையாக ஹேமச்சந்திர விக்ரமாதித்யாவை எதிர்ப்பதற்கு தயாராகிறாங்க. ஒரே ஒரு இடத்துல அவங்க என்ன தப்பு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஹேமச்சந்திர விக்ரமாதித்யாவை குறைத்து மதிப்பிடுறாங்க. பெங்கால் பகுதியில் இருந்து டெல்லிக்கு இவ்வளவு வேகத்துல வர முடியாது அப்படின்னு நம்புறாங்க. இரண்டாவது, ஹேமச்சந்திர விக்ரமாதித்யாவின் போர் வீரத்தை குறித்தும் அவருடைய படைபலத்தை குறித்தும் மிக குறைந்து எடை போட்டுறாங்க. அந்த நேரத்துல முக்கியமான தளபதியாக டெல்லியில் இருந்தவர் டார்டி பெக் கான். பைரம் கான் அப்பொழுது வேற இடங்கள்ல போர் புரிஞ்சிட்டு இருந்த காரணத்தினால டெல்லிக்கு உள்ள வர முடியல. டார்டி பெக்கான் தான் டெல்லிக்குள்ள இருக்கார். ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா டெல்லிக்குள்ள வராருன்னு தெரிஞ்சும் போதுமான அளவுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவர் தீவிரப்படுத்தாம விட்டிருந்தார். இந்த சூழலை சாதகமாக பயன்படுத்தி கடுமையாக போர் புரிந்து, மிகவும் புத்திசாலித்தனத்தோடு போர் புரிந்து ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா அக்பரை வீழ்த்தி டெல்லியை மூன்றாவது முறையாக சூர் வம்சத்தினர் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றின உடனே இவருக்கு சாம்ராட் விக்ரமாதித்யா என்கிற ஒரு பட்டமும் கிடைக்குது. அதன்படி டெல்லியை அவர் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறார். இது ஒரு மாதத்திற்கு மேல நீடிக்கல. இந்த போரானது ஒரே நாள் தான் நடைபெற்றது. 1556 அக்டோபர் 7ஆம் தேதி ஒரே நாள் தான் நடைபெறுது. இந்த சாம்ராட் விக்ரமாதித்யா என்கிற பட்டத்தை பெற்ற பிறகு அடில்ஷா அவர்களோடு இணைந்து டெல்லியை ஆட்சி செய்கிறாரு. அதற்கு பிறகு நவம்பர் மாதமே இரண்டாம் பானிபட் போர் தொடங்குது. அக்பர் அவர்கள் மீண்டும் டெல்லியை கைப்பற்றுவதற்காக ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா மீது போர் தொடுப்பதற்கு தயாராயிட்டார். ஒரு உஷாராயிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல முக்கியமான தோல்வி யாரால வந்தது அப்படின்னு சொன்னா டார்டி பெக்கான் என்பவரால் வந்தது. பைரம் கான் டெல்லிக்கு திரும்பிய உடனேவே இந்த தகவலை தெரிந்து டார்டி பெக்கானுடைய வீக்னஸ், அவருடைய கவனக்குறைவால தான் இன்னைக்கு நம்ம டெல்லியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து உடனடியாக அவருக்கு மரண தண்டனை விதிச்சு அவரை கொன்னுடுறாங்க. டார்டி பெக்கான கொன்னுடுறாங்க. பைரம் கான் மீண்டும் தன்னுடைய படைகளை திரட்டி அக்பருக்கு துணையாக இருந்து ஹேமச்சந்திரா விக்ரமாதித்யா அவர்களோடு போரிட்டு டெல்லியை கைப்பற்றிய அந்த நிகழ்வு தான் இரண்டாம் பானிபட் போர். சரி, உங்களுக்கு பேட்டில் ஆஃப் துக்ளகாபாத் பற்றி போதுமான அளவுக்கு தகவல்களை கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியான இரண்டாம் பானிபட் போர் என்கிற காணொலியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.